சினிமாவில் வாய்ப்பு என்பது அவ்வளவு சுலபமில்லை. அதுவும் கதாநாயகி வாய்ப்பு என்பது அவ்வளவு சுலபத்தில் கிடைத்து விடாது. அதற்காக ஏங்கி அலைபவர்கள் பலர். அப்படியே சில படங்களில் நடித்தாலும் விஜய், அஜித், தனுஷ், சிம்பு, சூர்யா, சிவகார்த்திகேயன் போன்ற பெரிய நடிகர்களோடு ஜோடி போட்டும் நடிக்கும் வாய்ப்பு கிடைக்காமல் பல நடிகைகள் இருக்கிறார்கள். ஊடகங்களில் பேட்டி கொடுக்கும்போது முன்னணி நடிகர்கள் எனக்கு வாய்ப்பு கொடுப்பதில்லை என ஃபீல் பண்ணி பேசும் நடிகைகளும் இருக்கிறார்கள். இப்போதுள்ள பல நடிகைகளுக்கும் விஜய், அஜித் உள்ளிட்ட மற்ற நடிகர்களுடன் ஜோடி போட்டு நடித்துவிட வேண்டும் என்கிற ஆசை இருக்கிறது. ஆனால் எல்லோருக்கும் அந்த வாய்ப்பு கிடைப்பதில்லை. முன்னணி நடிகர்கள் நடிக்கும் படங்களில் அறிவிப்பு வெளியாகும் போது எப்படியாவது அந்த படத்தில் நடிக்கும் வாய்ப்பை பெற பல வகைகளிலும் முயற்சி செய்வார்கள். ஆனால் ஹீரோ டிக்கடிக்கும் நடிகையே அவருக்கு ஜோடியாக நடிக்க முடியும். இப்போது விஜய், அஜித் எப்படியோ அப்படிதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ரஜினி, கமல் இருந்தனர். அவர்களுடன் ஜோடி போட்டு நடிக்க பல நடிகைகளுக்கும் தவம் கிடந்தார்கள். ஆனால் ரஜினியுடன் சில படங்களில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தும் விருப்பமில்லாமல் அப்படத்திலிருந்து வெளியேறிய நடிகை பற்றி தான் இங்கே பார்க்க போகிறோம். அவர்தான் நடிகை நளினி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் பல வெற்றி படங்களில் நடித்திருக்கிறார். இவர் ஊடகம் ஒன்றில் அளித்த பேட்டியில், ரஜினியுடன் கை கொடுக்கும் கை படத்தில் அரை நாள் மட்டுமே நடித்தேன். அதன் பின் எனக்கு ஏதோ செட்டாகவில்லை. அதேபோல் தங்கமகன், தம்பிக்கு எந்த ஊரு, மாவீரன் ஆகிய படங்களிலும் அவருடன் சில நாட்கள் மட்டுமே நடித்தேன். ஆனால் பிடிக்காமல் வெளியேறிவிட்டேன் என சொல்லியிருக்கிறார். பின்னாளில் நடிகர் ராமராஜனை திருமணம் செய்து கொண்டார் நளினி. ஒரு மகன், மகள் இருந்த நிலையில் இருவரும் பிரிந்து விட்டனர். அதன் பின் குணச்சித்திர வேடங்களில் நடிக்க துவங்கினார் நளினி. பெரும்பாலும் காமெடி வேடங்களில் இப்போது கலக்கி வருகிறார்.